நிறைய பல யூடியூப் சேனல்ஸ் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே தோல்வி அடைஞ்சிருது. ஈவன் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண பல யூடியூப் சேனல்ஸ் கூட சக்ஸஸ் ஆக முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த யூடியூப் சேனலை ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஐடியாவாக பார்க்குறதில்ல, அந்த யூடியூப் சேனலை ஒரு பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவோட அப்ரோச் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி யூடியூப் சேனலை பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவோட அப்ரோ அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா வியூவர்ஸ் வந்து நம்மளை இவங்க மணி மைண்டட் ஆகிட்டாங்க, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிலாம் நம்மளை பற்றி நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான மனநிலைகள் எல்லாம் கூட இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு தெளிவாக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலை பிஸ்னஸ் பெர்ஸ்பெக்டிவோடு அணுகலை அப்படின்னா உங்களுடைய யூடியூப் சேனல் தோற்று போயிடும். இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு யூடியூப் சேனலை சரியான ஒரு பிஸ்னஸ் கண்ணோட்டத்தோட பார்க்கலாம், முக்கியமாக ஆட்டிடியூட் லெவலில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். முதலாவது நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பி ரெகுலர். ஸோ கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யூடியூப்பில் நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போடுவீங்க, அப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு வீடியோ போடுவீங்க, திரும்ப திடீர்னு ஒரு வீடியோ போடுவீங்க, அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு வீடியோ போடுவீங்க. இந்த மாதிரி இன்கன்சிஸ்டண்ட்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய சேனல் வந்து சரியான விதத்தில் ரீச் ஆகாது. கரெக்டான ஒரு இதில் வந்து நீங்கள் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு வீடியோ. இப்போ நான் வந்து அப்படி தான் பிளான் பண்ணுறேன். ஒரு வாரத்துக்கு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வீடியோ நம்ம வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு போட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி நான் பிளான் பண்ணும்போது நான் வந்து ரெகுலராக அந்த வீடியோவை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா என்னுடைய வியூவர்ஸ் வந்து அந்த வாரத்தில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வீடியோ வந்து அவங்க எதிர்பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ரெகுலாரிட்டி அப்படிங்கிறது யூடியூப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, நீங்கள் அந்த யூடியூப் ஆரம்பிக்கும் போது சின்சியராக அதை செய்யணும். ஒரு வீடியோ நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் தரவை ரிசர்ச் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் உங்களால் கேதர் பண்ணிமோ கேதர் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து கம்ப்ரஸ்டாக அந்த உங்களை பார்க்குற வியூவர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து சின்சியராக இருக்கிறது. ரொம்ப ஸ்லாத்ஃபுல்லாக சரிப்பா ஒரு வீடியோ எடுப்போம், சரி ஏதோ ஒன்று எடுப்போம், இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அப்போ தான் நீங்கள் சரி ஏதாவது உங்கள் வாயில் வர்றது நீங்கள் அப்படி பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வியூவர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இங்கே சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் வந்து நல்லா திட்டமிட்டு நல்லா பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வியூவர்ஸுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா பி சின்சியர். மூணாவதாக பி சென்சிட்டிவ். அதாவது ஃபீல்டில் வந்து என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ நீங்கள் வந்து கான்டென்ட் நீங்கள் போடும்போது ரெண்டு விதத்தில் வந்து நீங்கள் கான்டென்ட் போடணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்ம் ரன் ஆகிற மாதிரி போடணும். மீன்ஸ் அந்த விஷயம் வந்து எப்போவுமே மாறாது. இப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்னோட சேனலில் இருக்கிற ஒரு சில வீடியோஸ் நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா கூட அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து போடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட ஒரு சைடில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்தது சொசைட்டியில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கவனித்து அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் நீங்கள் வந்து போடணும். ஸோ அது வந்து கரண்ட் ட்ரெண்டை வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த கரண்ட் ட்ரெண்ட் அடிப்படையிலையும் ஒரு சில வீடியோக்கள் வந்து உங்களுடைய நீங்கள் எந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்டு நீங்கள் வீடியோ போட்டுட்டீங்களோ அந்த ஃபீல்டு சம்மந்தப்பட்ட கரண்ட் ட்ரெண்டை வந்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவர் பண்ணணும். அந்த மாதிரி கவர் பண்ணும்போது அது உங்களுக்கு கொஞ்சம் வைடர் ஆடியன்ஸ் வந்து குயிக்காக ரீச் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு சில பேர் அதை எதுவுமே பயன்படுத்துறதே கிடையாது. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அது எப்படிலாம் வந்து யூடியூப் மூலமாக நீங்கள் பொருளீட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன செய்யணும், பயன்படுத்தி அவங்க கொடுத்துருக்கிற டூல்ஸ், அவங்க கொடுத்துருக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் தைரியமாக பயன்படுத்தணும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக செஞ்சுட்டு இருந்தாலே போதும். மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்றா வந்துடும். வீடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள், எடிட் பண்ணுற விஷயங்கள், இது எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக அதை செய்ய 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 உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட வந்து இம்ப்ரூவ் ஆகிரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், இந்த யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது, டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் தான் முதலாவது நான் பேசிகிட்டு இருந்த விஷயங்கள். இது எல்லாமே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.